வணக்கம் மக்களே, தமிழக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் கார்டு பேன் கார்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கொஞ்ச நாள் தான் டைம் இருக்கு, உடனே எடுத்துக்கிட்டு போங்க மக்களே, ரொம்ப முக்கியம். ஆதார் கார்டு பேன் கார்டை இணைப்பதற்கான இறுதி நேரம் வந்தாச்சு மக்களே. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் இணைக்க வேண்டும். இதன் மூலயமா உங்களுக்கு பேன் கார்டு மூலயமா மேற்கொள்ளப்படும் பொருளாதார நடவடிக்கை சோதனை செய்யப்படும், வருமான வரி விவரங்கள் சோதனை செய்யப்படும். அதே போல உங்களுடைய பேன் கார்டு வைத்து செய்யப்படும் முறைகேடுகளும் தடுக்கப்படும். நீங்க எங்கேயாவது லோன் வேண்டுமா, அது மட்டும் இல்லாம நீங்க லோனுக்கு விண்ணப்பிக்கலாமே, உங்களுக்கு அடிக்கடி போன் கால் வருகிறதா, கிரெடிட் கார்டு இருக்கிறது வேண்டுமா, இதுல முதலீடு செய்கிறீர்களா, இப்படிலாம் உங்களுக்கு கால் வருகிறதா? அப்படி என்றால் உங்களுடைய பேன் கார்டினுடைய தகவல் எங்கேயோ கசிந்து உள்ளது அப்படின்றது தான் அர்த்தம் மக்களே. கவலை வேண்டாம், இதற்கு எல்லாமே முடிவு கட்டப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதாவது குறிப்பாக இனி என்ன நடக்கும் அப்படின்றத பார்த்து விடலாம். இதையெல்லாம் தடுக்கவே தான் பேன் கார்டை ஆதார் கார்டுடன் இணைப்பதை மத்திய அரசு கட்டாயமாக்கி உள்ளது. நவம்பர் ஆறாம் தேதி முதல் இந்த ஒரு முறை கட்டாயம் ஆக்குகிறது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் இணைக்க வேண்டும். இதன் மூலயமா உங்களுடைய பேன் கார்டு மூலயமா மேற்கொள்ளப்படும் அனைத்து விதமான விஷயங்களும் முறைகேடுகளும் தடுக்கப்படும் மக்களே. நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டுடன் பேன் கார்டை இணைக்கவில்லை என்றால் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய பேன் கார்டு செயலிழக்கும். இப்படி இரண்டையும் இணைக்கும் பொழுது உங்களுடைய பேன் கார்டு தேவையின்றி நிறுவனங்கள் எளிதாக ஆய்வு செய்ய முடியாது. வருமான வரித்துறையினுடைய நிரந்தர கணக்கு பேன் கார்டு என்ற ஒரு பெயரில் எல்லாருக்குமே, குறிப்பா அனைவருமே பேன் கார்டு வச்சுட்டு இருப்பீங்க. இதை வங்கி கணக்குகளுடன் கட்டாயமா இணைக்க வேண்டும். அதே போல ஆதார் அட்டையுடனும் கட்டாயமா இணைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு இருக்கு. இது ஒரு தனித்துவமான பத்து இலக்கணம் கொண்ட எண் எழுத்து ஆகும் மக்களே. அதனால அனைத்து வரி செலுத்துபவர்களுக்குமே பேன் கார்டு கட்டாயம். பேன் கார்டு முக்கியம். நாம் வைத்திருக்கக்கூடிய அடிப்படை அட்டைகள்ல பேன் கார்டும் ஒன்றாக மாறிவிட்டது. பேன் அட்டை பயன்படுத்துவதன் மூலயமாக தான் வங்கி தொடர்பான பல சேவைகள் நம்மளால பெற முடிகிறது. நாடு முழுக்க பேன் கார்டு ஆதார் கார்டுடன் இணைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு உத்தரவு இருக்கு. கடந்த ரெண்டு வருடங்களுக்கு முன்பே இதற்கான உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுச்சு. தற்போது இந்த ஒரு விதிமுறை கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது மக்களே. அதனால யாருன்னா அபராதம் கட்டி பண்ணணும்னாலும் பண்ணி வச்சுக்குங்க, உங்களுக்கு தான் நல்லது. இல்லைன்னா தேவையற்ற ஃபோன் கால்லாம் வந்துட்டு நச நசன்னு உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.